திருப்பதி லட்டு அப்படின்றதுனால தான் எங்கள் பிரச்சனையே ஆரம்பிக்குது. சரி, திருப்பதி லட்டு பற்றி நம்ம கிராமத்தில் எவ்வளோ பெருமையாக சொல்லுவாங்க அப்படின்றத அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இப்போ நினச்சி பார்த்தா அந்த லட்டு சாப்பிடலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், சோயாபீன்ஸ் ஆயில் இதெல்லாம் கலந்துட்டாரு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nadunilai tharasu Venkatesan. ஒரு தீக்குச்சியை பற்ற வச்சா உலகமே எரியும். ஆனால் இப்போ பற்ற வச்சிருக்கிற தீப்பந்தம் வேற லெவலு. லட்டுலேயே பற்ற வச்சிருக்காங்க. இந்த லட்டுனால நாடே எரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஏரியாவில் விற்கிறாங்களே, நம்ம கடையில், பேக்கரியில் இதெல்லாம் விற்கிறாங்களே, அந்த லட்டுனா ஒரு பேச்சு பொருளாகவே ஆயிருக்காது. ஏதோ ஒரு லட்டு போடா, ஏதோ மாட்டு கொழுப்பு கலந்துருக்கான், மீன் நெய் கலந்துருக்கான், சோயாபீன்ஸ் ஆயில் கலந்துருக்கான், போடா போடா ஏதோ ஒன்று கலந்துட்டு சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது திருப்பதி லட்டு. திருப்பதி லட்டு அப்படின்றதுனால தான் எங்கள் பிரச்சனையே ஆரம்பிக்குது. சரி, திருப்பதி லட்டு பற்றி நம்ம கிராமத்தில் எவ்வளோ பெருமையாக சொல்லுவாங்க அப்படின்றத அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். நான்லாம் சின்ன வயசில் படிக்கும்போது 6வது 7வதுல படிக்கும்போது திருப்பதியிலிருந்து லட்டு வரும். யாராவது போகிற வரவங்க வாங்கிட்டு வருவாங்க. அப்போது சாப்பிட்டு பார்க்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உலகத்தில் எந்த மூலையில் போயிட்டு அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா, வேறு என்ன நாடு இருந்தாலும் சரி, எங்கே போயிட்டு நீ லட்டு வாங்கிட்டு வந்தாலும் திருப்பதி லட்டு மாதிரி ஒரு லட்டு நீ சாப்பிடவே முடியாதுடா அப்படின்ட்டு எங்கள் பாட்டி அம்மா, எங்கள் அம்மா, எங்கள் சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் திருப்பதி லட்டு மாதிரி நீ லட்டு சாப்பிட முடியாதா, எந்த ஏரியாவிலையும் எந்த நாட்டிலையும் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இது, அப்படி என்னதான் அதில் லட்டில் கலக்குறாங்க, இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்ட்டு நான்லாம் வியந்து பார்த்தது உண்டு. சிலரிடம் சண்டை போட்டெல்லாம், ஐயா அண்ணா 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 திருப்பதி போனீங்களாமே கொஞ்சம் லட்டு கொடுங்கண்ணா அப்படின்ட்டு நான்லாம் கெஞ்சி வாங்கி சாப்பிட்டதெல்லாம் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருப்பதி லட்டுல அவ்வளோ ஒரு சுவை, அவ்வளோ ஒரு நறுமணம், அது ஒரு தனித்துவமானது. இப்போது அந்த லட்டுலேயே பிரச்சனை. இப்போது நினச்சி பார்த்தா அந்த லட்டு சாப்பிடலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், சோயாபீன்ஸ் ஆயில் இதெல்லாம் கலந்துட்டாரு யார், ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்ட்டு சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டு சுமத்துறாரு. இது வந்து திட்டவட்டமாக மறுக்கிறார் ஜெகன்மோகன் ரெட்டி. ஏன் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்னா, திருப்பதி தேவஸ்தானத்திற்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கும் இல்லை, ஆந்திர அரசுக்கே சம்மந்தம் இல்லை. திருப்பதி தேவஸ்தானம் சுய கட்டுப்பாடு கொண்ட ஒரு அமைப்பு. அது வந்து தன்னிச்சையாக செயல்படுது, அதுக்கு தனி அதிகாரம் உண்டு. இது அரசாங்கத்துக்கு கட்டுப்படுறதில்ல. இவங்க வந்து நெய் வந்து வெளியிலேருந்து வாங்குவாங்க, இ டெண்டர் மூலியமாக 6 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை இ டெண்டர் விடுவாங்களாம் திருப்பதி தேவஸ்தானம். அப்போ வந்து திருப்பதிக்கு தேவையான நெய் வந்து வண்டியில் ஏற்றிட்டு வருவாங்களாம். அப்போ வந்து 3 முறை செக் பண்ணுவாங்களாம், டெஸ்ட்டு. அந்த நெய்யை 3 முறை செக் பண்ணிட்டு அது வந்து பார்த்தா நெய் வந்து இதில் கலப்படம் இருக்கா, நெய் மட்டும்தான் இருக்கா, நல்ல குவாலிட்டியாக இருக்கா அப்படின்ட்டு பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு நெய் சரியாக இருந்தால் மட்டும்தான் திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ளே அனுமதிக்கப்படும் அந்த நெய், இல்லைன்னா வண்டியை வந்து திருப்பி அனுப்பிடுவாங்க அப்படின்ட்டு ஆந்திராவின் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாரு. என்னுடைய ஆட்சி காலத்திலும் 18 முறை வண்டிகள் நிராகரிக்கப்பட்டுள்ளது, அது வந்து கலப்படம் கலந்த நெய் அப்படிங்கிறதுனால வண்டி திருப்பி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. சந்திரபாபு நாயுடு ஆட்சி செய்த காலகட்டத்திலும் 14-15 முறை நெய் வந்து திருப்ப அனுப்பப்பட்டுள்ளது. ஏன்னா குவாலிட்டி இல்லை, அதனால வண்டி அந்த டேங்கர் லாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்ட்டு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்றாரு. இப்படியெல்லாம் திருப்பி அனுப்பப்பட்ட நெய்கள், அந்த நெய்களில் எப்படி வந்து கலப்படம் வந்துச்சு, எப்படி மாட்டு கொழுப்பு வந்துச்சு, எப்படி திருப்பதி தேவஸ்தானம் ஆய்வு பண்ணி தான் டெஸ்ட் பண்ணி தான் உள்ள அனுப்புதில்ல நெய்யை, எப்படி கலப்படம் வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி சராசரி மனிதனுக்கு ஏற்படுதா இல்லையா? இப்போது மீன் எண்ணெய் கலந்தது பிரச்சனை இல்லை யாருக்கும், சோயாபீன்ஸ் கலந்தது பிரச்சனை இல்லை யாருக்கும். ஆனால் மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டதாக தான் இப்போ பெரிய பிரச்சனை. ஏன் மாட்டு கொழுப்புல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் பசுவை வந்து புனிதமாக கும்பிட்றாங்க, கடவுள் மாதிரி கும்பிட்றாங்க. அப்படின்னு சொல்லும்போது இந்த மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டது ஒரு பெரிய விஷயமா பேசக்கூடாது. மீன் எண்ணெயும் அசைவம் தானே, மாட்டு கொழுப்பும் அசைவம் தானே. அப்போது மீன் எண்ணெய் வந்து யாரும் பெருசாக பேசுறதில்ல. ஏன்? ஏன்னா அது இந்துக்கள் பல பேர் சாப்பிட்றாங்க என் மீனை. ஆனால் மாட்டு கொழுப்பு மட்டும் பெருசாக பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று தாங்க, இது வரைக்கும் நடந்த உண்மைகளை நடந்த விளக்கங்களை நம்ம சொல்லியாச்சு. சரி, நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்றத டாபிக். திருப்பதி வெங்கடாஜலபதி சைவ பிரியர். அசைவம் சாப்பிடணும்னா அதுக்கு வேற கோயில் இருக்குது. திருப்பதியில் வந்து போனால் சைவம் தான். நீ அசைவம் சாப்பிடணுமா, ஆத்தா மாரியம்மா, காளியம்மா, காத்தவராயன், இது முனியப்பன், இந்த மாதிரி கோயிலுக்கு போ, கெடா வெட்டு, பொங்கல் வை, கோழியாறு என்னமோ பண்ணிக்க சாப்பிடு. ஆனால் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு என்று ஒரு தனி பாரம்பரியம், ஒரு கலாச்சாரம், பண்பாடு இருக்குது. அது வந்து காப்பாற்றணும்.
இப்போ திருப்பதிக்கு போயிட்டோன்னா சைவம் மட்டும்தான், அசைவம் கிடையாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையே அந்த காலத்திலேயே அந்த மன்னர்கள் உருவாக்கிய கோயிலை கட்டியவர்கள் உருவாக்கியவர்கள் வகுத்து விட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை கடைபிடிக்க வேண்டியது வருங்கால சந்ததிகளின் கடமையும் பொறுப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் போயிட்டு மாட்டு கொழுப்பு கலக்கிறதும் தப்பு தான், அதே மீன் எண்ணெயை கலக்கிறதும் தப்பு தான். அங்கே போய் அசைவத்தை பற்றி பேசுகிறதே தப்பு தான், சரிங்களா? அதனால் எது கலந்துருந்தாலும் நீ ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், அவங்க மேலே இவங்க குற்றச்சாட்டு சுமத்துறது, இவங்க மேலே அவங்க குற்றச்சாட்டு சுமத்துறது, இதை விட்டுருங்க, சரிங்களா? கலப்படம் இருந்தால் உடனே அது எந்த நிறுவனம் அந்த கலப்படத்தை கலந்துச்சு அதை வர வச்சு, பாரியா உன் நெய்யில் கலப்படம் இருக்குது, இது தூக்கிட்டு கிளம்பு, சரியா, தூக்கிட்டு கிளம்பு, உன் நெய் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு ரிஜெக்ட் பண்ணிவிட்டு எந்த நிறுவனம் நெய்யை வந்து சுத்தமாக கொடுக்குதோ அவனுக்கு வந்து டெண்டர் வழங்கி அவனை வந்து விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. 6 மாதத்துக்கு ஒரு டைம் என்னத்துக்கு விட்றீங்க? 6 மாதத்துக்கு என்னத்துக்கு டெண்டரை? வருஷம் ஃபுல்லாக தரமாக கொடு, வருஷம் ஃபுல்லாக நீயே ஏறு. தரமாக கொடுக்குறியா? 5 வருஷம் 10 வருஷம் தரமாக எப்போ கொடுக்குறியா அது வரைக்கும் நீ ஏறியா அப்படின்ட்டு ஒரே டெண்டரை விட்டுருங்க. சோதனை பண்ணுங்க, அவனையும் வந்து நம்பி விட்டுறக்கூடாது. அப்பப்போ சோதனை பண்ணணும். சோதனை பண்ணி கரெக்டாக அந்த நெய்யை ஃபாலோ பண்ணி அந்த நெய்யை எடுத்து திருப்பதி லட்டில் கலந்து செஞ்சீங்கன்னா பழைய திருப்பதி லட்டு டேஸ்ட்டு மனமும் அதனுடைய பெருமையும் இன்னும் கூடும். மற்றபடி நீங்கள் வந்து ஜெகன்மோகன் வந்து சந்திரபாபு நாயுடு மேலே குற்றச்சாட்டு சுமத்துறது, சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் ரெட்டி மேலே குற்றச்சாட்டு சுமத்துறது, இப்படியே சுமத்திட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். திருப்பதி தேவஸ்தானம் இருக்கிறது ஆந்திராவில், சந்திரபாபு நாயுடுவும் ஜெகன்மோகன் ரெட்டியும் இருக்கிறது ஆந்திராவில். நல்லா கவனிக்கணும். அப்போது வருமானம் யாருக்கு பாதிக்கப்படுது? எந்த கோயிலுக்கு பாதிக்கப்படுது? எந்த அரசாங்கம் பாதிக்கப்படுது? ரெண்டு பேரும் தான் ஆட்சியில் மாறி மாறி வரப்போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பாதிக்கப்படுறது நீங்கள் தான். திருப்பதி லட்டு மேலே உள்ள களங்கத்தை துடைக்கணும்னா திருப்பதி லட்டில் உள்ள குறைபாட்டை கலப்படத்தை நீக்கணும். இது ரெண்டு பேருமே வந்து முன்னின்று செயல்படுத்தணும். ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டு சுமத்து வந்து பெருசல்ல, கடவுள் மேல் பக்தர்களோட நம்பிக்கையை கூட்டணும். அதுதான் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயமா இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து திருப்பதி தேவஸ்தானம் வர பக்தர்களும் நம்பிக்கையாக வருவாங்க, அதனுடைய பாரம்பரியம் கலாச்சாரமும் காப்பாற்றப்படும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.